வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆராய்வு. அனுரவின் அழைப்பில் இந்திய தொழில் முனைவோர். ஸ்ரந்தியால் மகிந்த குடும்பத்திற்குள் ஏற்பட்டுள்ள குழப்பம். குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் முறைப்பாடு. வவுனியா இளைஞனிடம் கைவரிசையை காட்டிய யாழ் இளைஞர்கள் அதிரடியாக கைது. கூமாப்பட்டியில் பூங்கா அமைப்பது தொடர்பில் கலந்துரையாடல். இணையதளத்தில் வைரலான காணொலியால் நடவடிக்கை. 60 நாள் காசா போர் நிறுத்தம். இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதாக ட்ரம்ப் அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் புதிய முதலீட்டு வாய்ப்புகளில் கவனம் செலுத்தியுள்ளதாக இந்திய தொழில் முனைவோர் தெரிவித்துள்ளனர். Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் தற்போதுள்ள முதலீட்டு வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்துதல் மற்றும் புதிய முதலீட்டு வாய்ப்புகளை ஆராய்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு இந்திய கைத்தொழில் சம்மேளனத்தின் ஒருங்கிணைப்பின் கீழ் பல முக்கிய இந்திய நிறுவனங்களின் பிரதானிகள் உட்பட சுமார் 20 இந்திய தொழில் முனைவோர் குழு நாட்டில் செயற்பாட்டில் உள்ள திட்டம் ஒன்றில் பங்கேற்கின்றது. இந்த குழு நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி anura kumara dissanayake சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்துள்ளது. இந்தியாவிற்கு அண்மையில் மேற்கொண்ட உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது ஜனாதிபதி anura kumara dissanayake அழைப்பின் பேரில் இந்த குழு இலங்கை சென்றுள்ளது. பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுடன் இலங்கை முதலீட்டுச் சபை போன்ற முன்னணி அரசு நிறுவனங்களுடனும் அவர்கள் கலந்துரையாடியுள்ளனர். இலங்கையின் பொருளாதார ஸ்திரத்தன்மை முதலீட்டாளர்களுக்கு மிகவும் உகந்த சூழலை உருவாக்கியுள்ளது என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். நாட்டின் சிறந்த பொருளாதார நிலைமை மற்றும் முதலீட்டுக்கு உகந்த சூழலை உருவாக்க அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து இந்திய தொழில் முனைவோருக்கு ஜனாதிபதி விளக்கியுள்ளார். இலங்கையின் மூலோபாய இருப்பிடம் முதலீட்டாளர்களிடமிருந்து வலுவான ஆர்வத்தை ஈர்த்துள்ளது என்று கூறிய இந்திய தொழில் முனைவோர் இலங்கையின் தற்போதைய நிலைமை குறித்து ஜனாதிபதியின் தெளிவுபடுத்தலை பாராட்டியதோடு அது அவர்களுக்கு ஊக்கத்தையும் புதிய நம்பிக்கையையும் அளித்துள்ளது என்றும் கூறினர்.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவியின் கைது தொடர்பில் போலி தகவல்களை பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு குற்றப்புலனாய்வு பிரிவிடம் முறைப்பாடளிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது மனைவியை கைது செய்ய வேண்டாம் என ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்குமாறு மல்வத்து மகாநாயக்க தேரரிடம் கோரியதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன.
இந்த நிலையில் இதனை நிராகரித்து மஹிந்த குடும்பத்தினர் இந்த தகவலை வெளியிட்டவர் யார் என்பது குறித்து ஆராய்ந்து வருகின்றனர். இது தொடர்பில் விசாரணை நடத்துமாறும் குற்ற புலனாய்வு பிரிவினரை மஹிந்த தரப்பினர் நாடியுள்ளனர். இவ்வாறான நிலையில் சர்ச்சைக்குரிய இந்த விடயம் தொடர்பில் குடும்பத்தினருக்கிடையில் கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்போது மஹிந்தவுக்கும் அவர்களின் பிள்ளைகளுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டதாக தெரியவந்துள்ளது. எனினும் மல்வத்து தேரரிடம் தான் இது தொடர்பான உதவி எதையும் கோரவில்லை எனவும் இது குறித்து முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். அண்மை காலமாக ஊழல் மோசடியில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளை கைது செய்யும் நடவடிக்கையை அனுர அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. இதன் காரணமாக முன்னாள் முதற் பெண்மணியான ஷிரந்தி ராஜபக்ச சரசவிய என்ற அமைப்பின் ஊடாக பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ள நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளன. இந்த குற்றச்சாட்டின் கீழ் ஷிரந்தி கைது செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் மஹிந்த குடும்பத்திற்குள் குழப்ப நிலைகள் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபராக சிவகரன் கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தின் மேலதிக அரசாங்க அதிபராக கே. சிவகரன் நேற்றைய தினம் அரசாங்க அதிபர் முன்னிலையில் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிகழ்வில் பிரதம கணக்காளர், திட்டமிடல் பணிப்பாளர், பிரதம பொறியியலாளர், உதவி மாவட்ட செயலாளர், நிர்வாக உத்தியோகத்தர் உள்ளடங்கலான பதவி நிலை உத்தியோகத்தர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டார்கள். மேலதிக அரசாங்க அதிபராக கடமையேற்ற சிவகரன் முன்னர் வேலணை பிரதேச செயலாளராக கடமையாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சுமந்திரனின் வழக்கால் காணி உரித்து தொடர்பிலான வர்த்தமானி நிறுத்தப்பட்டாலும் அரசு உத்தியோகத்தர்கள் ஊடாக வவுனியா மாவட்டத்தில் பொதுமக்கள் மத்தியில் இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தி காணி உரித்து தொடர்பான பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டு வருவோம் என விவசாய காணி நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். வவுனியாவில் விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகளை சந்தித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு கிழக்கில் காணி பிரச்சினைகள் தீர்வின்றி காணப்படுவதாக விவசாய காணி நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதனால் இராணுவத்தினராலும் பாதுகாப்பு தரப்பாலும் வனவள திணைக்களத்தாலும் கையகப்படுத்தப்பட்ட காணிகளும் உள்ளன எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக எதிர்காலத்தில் கலந்துரையாடி அந்த காணிகளை மக்களுக்கு மீள வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய உள்ளதாக அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை வவுனியா மாவட்டத்தில் வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்ட காணிகள் தொடர்பாக அவர்களுடன் கலந்துரையாடி விவசாய காணிகளில் பெரும் பகுதியானவற்றை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா மாவட்டத்தில் 24,000 ஏக்கர் காணிகள் மீள பொதுமக்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வட மாகாணத்தில் உள்ள காணி உரித்து தொடர்பாக விசேட வர்த்தமானி ஒன்றினை வெளியிட்டிருந்த போது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சுமந்திரனால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வர்த்தமானி தற்போது கைவிடப்பட்டிருக்கின்றது. எனினும் அரச உத்தியோகத்தர்களூடாக வவுனியா மாவட்டத்தில் பொதுமக்கள் மத்தியில் இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தி காணி உரித்து தொடர்பான பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டு வருவோம் எனவும் அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
வவுனியா இளைஞன் ஒருவரை தாக்கி அவரிடமிருந்து பணத்தையும் பறித்துச் சென்ற குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா சென்ற இளைஞரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த மூவர் மகிழுந்து ஒன்றில் வவுனியாவிற்கு சென்றுள்ளனர். அங்கு வவுனியா புதிய பேருந்து நிலையம் முன்பாக நின்ற 18 வயதான இளைஞர் ஒருவரை மகிழுந்தில் கடத்திச் சென்று குடியிருப்பு குளக்கட்டு பகுதியில் வைத்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். பின்னர் அவரது வங்கி அட்டையை பறித்து 50,000 ரூபாய் பணமும் பெற்றுவிட்டு தாக்குதலுக்குள்ளான இளைஞனை புதிய பேருந்து நிலையம் முன்பாக இறக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட இளைஞன் வவுனியா காவல்துறையினரிடம் முறைப்பாடு அளித்துள்ளார். இந்த விசாரணைகளை அடுத்து யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த 19, 21 மற்றும் 19 வயதான இளைஞர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 2 இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் இரு சந்தேக நபர்களையும் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சட்ட விரோதமான முறையில் 20 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள மதுபானம் மற்றும் சிகரெட்டுகளை நாட்டிற்குள் கொண்டு வந்த குற்றச்சாட்டில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் கொழும்பு பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடையவர் எனவும் மற்றவர் எட்டியந்தோட்டை பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடையவர் எனவும் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்கள் நேற்றிரவு துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளனர். குறித்த பயணிகள் 10 சூட்கேஸ்களில் 1,16,200 வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகள் மற்றும் 117 போத்தல் மதுபானம் ஆகியவற்றை மறைத்து வைத்திருந்ததாக விமான நிலைய சுங்க அதிகாரிகள் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணத்தில் மதுபோதையில் கிணற்றுக்கு அருகே படுத்துறங்கிய நபர் ஒருவர் கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த கணேசராசா சுபாகரன் என்ற 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் வீடு ஒன்றிற்கு சென்று சட்டவிரோத மதுபானத்தை குடித்துள்ளார். மீண்டும் அந்த வீட்டுக்கு சென்றபோது வீடு பூட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் அந்த வீட்டுக்கு முன்னால் உள்ள பழைய கிணற்றுக்கு அருகாமையில் உறங்கியுள்ளார். இவ்வாறு உறங்கியவர் திடீரென கிணற்றினுள் விழுந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் உறவினர்கள் அவரை தேடிய வேளை கிணற்றில் சடலமாக காணப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலையில் தேசிய போதை ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு நடைபவனியும் வீதி நாடகமும் இன்று இடம்பெற்றது.
விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்ட மாணவர்கள் போதைப்பொருள் பாவனைக்கு எதிரான ஸ்லோகங்களை ஏந்தி இருந்ததோடு கோஷங்களையும் எழுப்பி பேரணியாக சென்றனர். அத்தோடு போதைப்பொருள் பாவனையால் ஏற்படும் பாதிப்புகள், குடும்ப பிரச்சினைகள், தற்கொலை சம்பவங்கள் தொடர்பாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வூட்டும் வீதி நாடகம் மாணவர்களால் செய்து காட்டப்பட்டுள்ளது. இதன்போது சேனையூர் இந்து கல்லூரி, கட்டைப்பறிச்சான் விபுலானந்தா வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்கள் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர்.
இல்லாத நாடு வேண்டும். இல்லாத உலகமே வேண்டும்.
இனி இவர்கள் எதிர்காலமே எங்கள் கையில் தான். பாடசாலை மாணவர்களையும் விட மாட்டோம்.
இணையதளத்தில் வைரலான கூமாப்பட்டி கிராமத்தில் பூங்கா அமைப்பது தொடர்பில் கவனம் செலுத்துவதாக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் உரிய அதிகாரியிடம் கலந்துரையாடியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள கூமாப்பட்டி என்ற கிராமம் தற்போது இணையதளத்தில் வைரலாகியுள்ளது. அந்த கிராமத்தில் வசிக்கும் இளைஞர் ஒருவர் கிராமத்தின் சிறப்புகளை காணொலியாக பதிவேற்றியுள்ளார். மன அழுத்தமா, விடுமுறையை கொண்டாட வேண்டுமா, கூமாப்பட்டிக்கு வாங்க. கூமாப்பட்டி ஒரு தனித்தீவு. இந்த ஊரின் தண்ணீர் மூலிகை தண்ணீர் என்று அவர் பேசிய காணொலிகள் தற்போது இணையத்தில் வைரலாகியுள்ளது. இதனிடையே கூமாப்பட்டி பிளவக்கல் அணை பகுதியில் பொதுமக்களுக்கு கடந்த 5 ஆண்டுகளாக அனுமதி இல்லை என்றும் சுற்றுலா பயணிகள் வருகை தந்து ஏமாற வேண்டாம் என்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அறிவிப்பு வெளியிட்டனர். இதனால் கூமாப்பட்டிக்கு வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினர். இந்த நிலையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரை முருகனிடம் கூமாப்பட்டி பிளவக்கல் அணையில் பூங்கா அமைக்கப்படுமா என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அமைச்சர் எல்லா இடங்களிலும் பூங்கா அமைத்திட முடியாது எனவும் விடயம் குறித்து அதிகாரியிடம் பேசியுள்ளதாகவும் கூறியுள்ளார். விரைவில் நல்ல முடிவு எடுக்கப்படும் எனவும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
காசாவில் 60 நாள் போர் நிறுத்தத்தை இறுதி செய்வதற்கான தேவையான நிபந்தனைகளுக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
காசா விவகாரத்தில் இஸ்ரேலியர்களுடன் தனது பிரதிநிதிகள் இன்று நீண்ட மற்றும் பயனுள்ள சந்திப்பை நடத்தினர் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமூக ஊடகப் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். 60 நாள் போர் நிறுத்தத்தை இறுதி செய்வதற்கு தேவையான நிபந்தனைகளுக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த நேரத்தில் போரை முடிவுக்கு கொண்டுவர அனைத்து தரப்பினருடனும் இணைந்து பணியாற்றுவோம் எனவும் கூறியுள்ளார். அமைதியை கொண்டுவர கடினமாக உழைத்த கட்டார் தேசத்தவரும் எகிப்தியர்களும் இந்த இறுதி முன்மொழிவை வழங்குவார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய கிழக்கின் நன்மைக்காக ஹமாஸ் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகின்றேன் எனவும், ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அது மோசமாகிவிடும் எனவும் சமூக ஊடக பதிவில் டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆராய்வு. அனுரவின் அழைப்பில் இந்திய தொழில் முனைவோர். ஸ்ரந்தியால் மகிந்த குடும்பத்திற்குள் ஏற்பட்டுள்ள குழப்பம். குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் முறைப்பாடு. வவுனியா இளைஞனிடம் கைவரிசையை காட்டிய யாழ் இளைஞர்கள் அதிரடியாக கைது. கூமாப்பட்டியில் பூங்கா அமைப்பது தொடர்பில் கலந்துரையாடல். இணையதளத்தில் வைரலான காணொலியால் நடவடிக்கை. 60 நாள் காசா போர் நிறுத்தம். இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதாக ட்ரம்ப் அறிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.